ஒரு அழகான கிராமத்துல கணவனும் மனைவியும் நாட்டுக்கோழி குழம்பு கடை வச்சிருந்தாங்க. அது கூட சாப்பாடும் அந்த நாட்டுக்கோழி சுக்காவும் வச்சிருந்தாங்க. இவங்க பியூரா நாட்டுக்கோழி போடுறதுனால அந்த கிராமத்துல இருக்க எல்லாருமே இவங்க கடையில வாங்குவாங்க.
ஏப்பா மூர்த்தி, இங்கே நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு கடை நீ தானே வச்சிருக்கிற? எனக்கு ஒரு சாப்பாடு கொடு, சாப்பிட்டு பார்க்குறேன். எனக்கு வேற கறி சாப்பிட்டா சுத்தமாக சேராது. இந்த கறியை சாப்பிட்டு பார்க்குறேன். என்ன இதில் நீ வேற எதுவும் கலக்க மாட்ட தானே?
ஐயா, நான் இந்த கிராமத்திலே ஒருத்தன் மட்டும்தான் இந்த நாட்டுக்கோழியை பியூராக வச்சு போடுறேன். மற்ற எல்லாரும் கறியை கலப்படம் பண்ணுவாங்க. நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். எங்களுக்கு லாபம் முக்கியம் கிடையாது. மற்றவங்க சாப்பிட்டு திருப்தியாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, தெரியும்.
அப்படியாப்பா மூர்த்தி, சரி ஒரு சாப்பாடு கொடு, சாப்பிட்டு பார்க்குறேன். எப்பா ருசியோ ருசிப்பா உன் சாப்பாடு, என்ன ருசி, பரவாயில்ல. இந்த குழம்பு வெந்ததுமே அங்கிட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை தூக்கி வச்சிருவீங்க போல. அந்த அளவுக்கு கடை நல்ல ஓட்டம் போலயே. இப்படி சாப்பாடு போட்டா யாரு தான் உன்கிட்ட வாங்காம இருப்பா?
ஐயா, அதெல்லாம் மதியானத்துக்குள்ளே இந்த குழம்பு தீந்து போயிடும். அதனால தான் புது குழம்பும் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மதியானத்துக்கு மேலே அந்த குழம்பை தான் தூக்கி வைப்போம். சரிங்கய்யா, ஒரு பிளேட்டு கறி சாப்பாடு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான், கொடுத்துட்டு போங்க.
ஏப்பா மூர்த்தி, இதில் பிராய்லர் கறி எதுவும் கிடக்கலையே, அப்படி கலந்தா எனக்கு வேணாம்.
ஐயா, நான் அந்த மாதிரி கலக்கிற வேலாம் கிடையாது. எனக்கு சாப்பிட்றவங்களோட உடம்பு தான் முக்கியம். இது பூரா நாட்டுக்கோழி மட்டும்தான் கலந்துருக்கேன். இதுக்குன்னு தான் நாட்டுக்கோழிக்கு பாதி செலவு பண்ணி அதுக்கு தீனி போடுறேன் தெரியுமா? என்னோட கடையில் நீங்கள் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் டேஸ்ட்டு தெரியும். மொத சாப்பிட்டு பாருங்கய்யா, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
என்னங்க, அந்த குழம்பு தீர போதில்ல, அதை எடுத்து வச்சிருங்க, அதை நம்ம சாப்பிட்டுப்போம். இந்த குழம்பு புதுசாக ஊற்றுங்கங்க. நீங்கள் வந்து தூக்கி வைக்கிறீங்களா இல்லை நான் எதுவும் தூக்கி வச்சுக்கட்டுமா சொல்லுங்கங்க.
இந்த இருமா, இந்த ஒருத்தவங்களுக்கு குழம்பு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரே தான் எடுத்து வச்சுக்கலாம் இரு.
அடடடடா, ரொம்ப அருமையாக இருக்குதுப்பா உன் கோழி குழம்பு. பரவாயில்ல, சுக்காவோட சேர்த்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற. உன் கடை என்னதான் நஷ்டத்தில் போனாலும் மற்றவங்கள பற்றி நினைக்கிற பாரு.
குறைஞ்ச லாபத்தில் விற்றாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சான். வழக்கம் போல் கடை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போனான். ஆனால் அவனோட மனைவி ரொம்ப பேராசை பிடிச்சவ.
ஏமா சோகமா இருக்க?
என்னங்க, எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த கடையை சரியான லாபம் இல்லாமல் நடத்துறது சொல்லுங்க? நமக்கு நல்ல லாபம் கிடைச்சாதானே நம்ம சீக்கிரமே நல்லா பெரிய வீடு கட்டி நம்ம வசதியான வாழ்க்கையை வாழ முடியும். இப்படியே போச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
அதுக்கு என்னம்மா பண்ணுறது? நம்ம மற்றவங்களோட ஆரோக்கியத்தை தான் பார்க்கணும். நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கிற லாபமே போதும். என்னதான் பண்ணுறது சொல்லு? அதிக ரேட்டுக்கு விற்றா யாருமே வாங்கவும் மாட்டாங்க. அதையும் யோசிச்சு பாரு.
எங்க நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? பிராய்லர் கோழி இருக்குல்ல, அதை அது கூட கலந்து விடுவோம். அப்போ நமக்கு கொஞ்சம் லாபமும் கிடைக்கும்ல. நாட்டுக்கோழி அரை கிலோ போட்டால் பிராய்லர் கோழி அரை கிலோ போடுவாங்க. அப்போ எதுவுமே தெரியாது அந்த குழம்புல. பிராய்லர் கோழி இருக்கிற மாதிரியே தெரியாது. என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி பண்ணால் நம்ம அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம்.
சரிம்மா, அப்போ உன் இஷ்டம். நாளையிலேருந்து அந்த மாதிரியே நம்ம கடை போடுவோம். எப்படி ஓடுதுங்கிறதையும் பார்ப்போம். நல்லா போனால் நம்ம அதையே மெயின்டைன் பண்ணிக்குவோம். சரியா? நல்ல ஐடியாவாக தான் இருக்குது.
சரிங்க, இப்போதான் என் பேச்சை கேட்கவும் தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏப்பா, எனக்கு ஒரு கோழி குழம்பு சாப்பாடு கொடுப்பா. பிராய்லர் கோழியே சேர மாட்டேங்குது, வாந்தி வைத்தால போயிருது. அதனால தான் உன் கடைக்கு வந்தேன். நல்லா நாட்டுக்கோழி சுக்காவும் சாப்பாடு வச்சு கொடு. அட என்ன இது, என்னைக்கும் இல்லாமல் தலையெல்லாம் இப்படி சுத்துது. நல்லா தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வாந்தி எடுத்துட்டான். ஐயோ என்னங்க என்னாச்சுங்க, வாந்தி எடுத்துட்டு இருக்கீங்க? என்னங்க என்னாச்சு, எதுக்காக வாந்தி எடுத்துட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. வீட்டில் இருக்கும்போது நல்லா தானே வந்தீங்க?
இந்த கடையில் நாட்டுக்கோழின்னு பிராய்லர் கோழியை கலக்குறாங்கம்மா. நான் அப்போவே நினச்சேன் கறி டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குதுன்னு. இப்போ கண்டே பிடிச்சிட்டேன். பிராய்லர் கோழி சாப்பிட்டாலே எனக்கு வாந்தி வந்துடும், சேராது.
பிராய்லர் கோழி விற்கிறதுனா பிராய்லர் கோழின்னு போட்டு வீங்க. அதை விட்டுட்டு இப்படி நாட்டுக்கோழி குழம்புல பிராய்லரை கலந்து ஏமாத்துறீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? சேராதவங்க சாப்பிட்டாங்கன்னா வாந்தி எடுப்பாங்கன்ற ஒரு மற்றவங்களோட உடம்பை பற்றி எண்ணம் கூட கிடையாது. நீங்கள் எல்லாம் கடை போடுறீங்களா? என்னங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல. எப்படியாவது சொல்லுங்க, இனிமேல் அப்படி பண்ண மாட்டோன்னு. இந்த அம்மா பெசாட்டு போலீஸ்ல கீலீஸ்ல போட்டு போட்டு கொடுத்துற போது.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம். லாபம் அதிகமாக கிடைக்குன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டோம். இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம். நல்ல கறியாகவே போடுறோம், நாட்டுக்கோழி மட்டுமே போடுறோம்மா.
ஆ, இதுக்கு மேலே உன் கடையில் வந்து சாப்பிடுவோன்னு நினைக்கிறியா? இப்போவே உன் கடையை பற்றி இந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி உன் கடையை எடுக்க வைக்கிறேன் பாரு. நீ எல்லாம் ஒரு ஆள், சி. அவங்க போய் அந்த ஊர் மக்கள் எல்லாத்துட்டையுமே சொல்லி அந்த கடையும் எடுக்க வச்சாங்க. அதுக்கு தான் என்றைக்குமே ரொம்ப பேராசையும் படக்கூடாது. குறைஞ்ச லாபமாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கணும்.